ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Maha periyava சரணம். மகாபெரிவாட்ட எத்தனையோ பக்தர்கள் எங்கெங்கிருந்தோ வந்து கடல் தாண்டிலாம் வந்து நம்ம மகாபெரிவாட்ட கேட்ட ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. அதுவும் குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. எல்லாருமே இந்த பிரச்சனைக்காக மகாபெரிவாட்ட எப்பவுமே கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த கேள்வி என்னன்னா, பெரியவா என் குடும்பத்துல நாங்க எல்லாருமே வேலைக்கு போறோம் பெரியவா, ஆனாலும் பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு பெரியவா. நாங்க 24 மணி நேரத்துல வெறும் 6 மணி நேரம் தான் பெரியவா தூங்குறோம். மற்றபடி இருக்கக்கூடிய அத்தனை மணி நேரமும் வேலை தான் பார்க்க பெரியவா. பணத்துக்காக அவ்வளோ கஷ்டப்படுற பெரியவா. ஆனா பணம் சேரவே மாட்டேங்குது பெரியவா. என்னதான் சேர்த்துக்க வச்சுக்கணும்னு நினைக்காலும் ஏதாச்சும் ஒரு தவறு நடந்து போயிருது பெரியவா. எப்படியாச்சும் பணம் செலவாயிருது பெரியவா. என்ன பண்றதுனே தெரியல பெரியவா. பண கஷ்டம் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும் பெரியவா அப்படின்னு பெரியவாட்ட எத்தனையோ பக்தர்கள் வேண்டி மனசார கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதில பெரியார்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சுலபமா சொல்லி முடிச்சாரு. இந்த 3 பொருளை வீட்டுல வாங்கிட்டு வந்து வச்சா பண கஷ்டமே வராது அப்படின்னு பெரியவர்களே சொல்லிட்டாரு. ஆனா இந்த 3 பொருளுமே எப்பவுமே வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் தான். ஆனா அதை ரொம்ப வச்சுக்கோங்க. அதாவது அதை காலியாக விடாம வச்சுக்கணுமா. அதை எல்லாருமே வீட்டுல வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா காலியாகிற வரைக்கும் அதை பயன்படுத்திக்கிறாங்க. காலி ஆனதுக்கு அப்புறம் போயிட்டு வாங்கிட்டு வராங்க. அந்த தவறை பண்ணக்கூடாதான். காலி ஆகிற மாதிரி இருந்தாலே வாங்கிட்டு வந்துடணுமா. அதாவது இன்னும் 4-5 நாள்ல காலியாக போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே போயிட்டு என்னென்ன பொருள்லாம் காலியாக போதோ அதை வாங்கிட்டு வந்துடணுமா. கரெக்டா அந்த ஒரு பொருள் காலியாகிற அன்னைக்கு மறுபடியும் ஃபுல் பண்ணி வச்சிடணுமா. அப்படிதான் எந்த ஒரு இதனாலும் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி பெரியவர்கள் கூறியிருக்காரு. முக்கியமா இது அனைத்துமே சமையல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அது என்னவென்று பார்ப்போம். அது எப்படி பயன்படுத்தும் என்பதை நாம் தெளிவாக பார்க்கலாம். பெரியவா அவர்கள் பக்தர்கள் சொன்ன விஷயம், நீ வீட்டுல சமையல இருக்குல்ல, ஆமா பெரியவா, நீ உப்பு வாங்கிட்டு வா. உன்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய உப்பு வாங்கிக்கோ. உன் வீட்டுல இருக்கக்கூடிய உப்பை எப்பவுமே பார்த்தீங்கன்னா காலியாக்க விட்டுறாத. அதாவது அந்த ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பு எப்பவுமே நிறைய இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பாதியாச்சும் வச்சுக்கோ, குறைய விட்டுறாத. பாதி பாதி வச்சுக்கிட்டே இரு. அந்த அளவுக்கு எப்ப நீ உப்பை கைவிடாம இருக்கியோ உனக்கு ரொம்பவே நல்லது. உப்புல மகாலட்சுமியே இருக்கா. அந்த மகாலட்சுமி உன் வீட்டுல இருப்பா. உப்பு எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தும் உனக்கு நல்லா தெரியும். சமைக்கிற எந்த ஐட்டமா இருந்தாலும் சரி, சாப்பிட்ற எந்த ஐட்டமா இருந்தாலும் சரி, அதுல உப்பு இருக்கும். உப்பு இல்லாத எந்த ஒரு பொருளும் மண்ணுக்கு தான், குப்பை தான் அப்படின்னு முன்னோர் காலத்திலேயே சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு உப்பை நீ பயன்படுத்து. எப்பவுமே வீட்டுல ரொம்ப வச்சுக்கோ உப்பை. உப்பை காலி பண்ண விட்டுறாத. உப்பு அந்த அளவுக்கு நல்லது. உப்பு மகாலட்சுமி வீட்டுக்கு வர வைப்பா. அதனால உப்பை பயன்படுத்து. அப்புறம் ஊறுகாய். ஊறுகாலுக்கு சுக்ரீவனுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். இந்த ஊறுகாவை நீ வீட்டுல வாங்கி வை. வீட்டுல வாங்கி வைக்கிறது மட்டும் இல்லாம அது காலியாக விடாத, ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிகமா வச்சுக்கோ. தப்பு இல்லை, நீ சாப்பிடு, டெய்லிக்கும் ஒவ்வொரு ஊறுகாய் சாப்பிடு, தப்பே இல்லை. ஆனா அதை ரொம்பவே வச்சுக்கோ, காலி பண்ணிடாத. என்னைக்கு வீட்டுல ஊறுகாய் ஊற ஊற அந்த அளவுக்கு வீட்டுல கூடிய பணமும் பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீ கவலைப்படாம உப்பு ஊறுகாய் ரெண்டுமே வாங்கிட்டு வந்து வச்சுக்கோ, நல்லதுதான். எந்த ஊறுகானாலும் பரவாயில்ல, நல்லா ஃபுல்லா ரொம்ப வச்சுக்கோ, காலியாகவே விட்டுறாத, ரொம்பவே நல்லா வச்சுக்கோ. அப்புறம் மூணாவது வேற ஒண்ணும் இல்லை, அரிசி தான். நீ வீட்டுல சாப்பிட்ற அரிசி தான், வேற எந்த அரிசியும் கிடையாது. இதுக்குன்னு தனியா அரிசி வாங்கினா இல்லை. நீ வீட்டுல எந்த அரிசி சாப்பிட்றியோ, எந்த இது வச்சிருக்கியோ அதை ஒரு டப்பால கொட்டி வை. இல்ல சாக்லேட் தான் வச்சிருக்கீங்கன்னா சாக்லேட் வச்சுக்கோ. ஆனா அதை குறைய விட்டுறாத, குறைய விடாம பாத்துக்கோ. எல்லாமே நல்லா முக்கா அரை அப்படி இருக்க மாதிரியே வச்சுக்கோ. அடுத்து காலையா போற மாதிரி இருந்தா மறுபடியும் வாங்கிட்டு வந்துரு. ஏன்னா நீ ஒரு டைம் இப்படி பண்ணிட்டாலே உனக்கு அதுக்கப்புறம் பண கஷ்டமே வராது. நீ இப்படி பண்ணிக்கிட்டே இரு தொடர்ச்சியா. இந்த ஒரு 3 பொருளை வீட்டுல காலியாக விடாம எல்லாம் நிறைய நிறைய வச்சுக்கோ, தப்பே வராது, உங்க வீட்டுல பண கஷ்டமே இருக்காது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லி அந்த பக்தனுக்கு அறிவுரை கூறினாரு. இது நிறைய பேர் லைஃப்ல பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பண்ணி அவங்க லைஃப்ல அவங்களுக்கு அது நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய நபர்கள் இந்த ஒரு விஷயத்த பண்ணி அவங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் பண கஷ்டமே ஒண்ணு இல்லாம போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். நிறைய நபர்கள் இதை பதிவிட்டிருக்காங்க. முக்கியமா மகாபெரியவாட்ட இது போன்ற விஷயங்கள் செய்து நாங்கள் வரலடைஞ்சிருக்கோம் என்று மகாபெரியவாக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல மனசுல கூடிய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது போலதான் நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரியத்தை பண்ணிட்டு வாங்க. வீட்டுல எப்பவுமே உப்பு, ஊறுகாய், அரிசி வாங்கி வச்சு வாங்கி வச்சுட்டே வாங்க. எப்பவுமே குறைய விடாது. காலி பண்ணாம இருந்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமியும் சுக்கிரனும் உங்க வீட்டுல எப்பவுமே குடியிருப்பாங்க. உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்வாங்க. இந்த ஒரு நல்ல காரியத்தை நீங்க எப்பவுமே பண்ணிக்கிட்டு இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பயனுள்ள தகவலை மற்ற நபர்களுக்கும் கூறுங்கள். அவர்களும் இதை கண்டறிந்து அவர்களும் இந்த ஒரு இதில் பலனடைந்து கொள்வார்கள். முக்கியமா நிறைய நபர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இதில் நல்லபடியா வாழ்க்கையை வாழட்டும், பண கஷ்டம் இல்லாமல் இருக்கட்டும். நீங்களும் இதை செய்து பாருங்கள், நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. Maha periyava சரணம். நன்றி, வணக்கம்.